பிரதான பெரும்பான்மை கட்சிகள் என்ற ரீதியில் யாருக்கு உங்களுடைய ஆதரவை வழங்கப் போகின்றீர்கள்?
ஜனாதிபதி தேர்தல் அது சுயாதீன வேட்பாளராக இருந்தாலும் சரி, பெரும்பான்மை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
உங்களுடைய கட்சி சார்பாக ஒருவர் முன்னிலையாகின்ற தீர்மானத்தை எடுக்கப் போகின்றீர்கள்.
கட்சி கூட்டணி அரசியல் குழு கூடித்தான் இறுதி தீர்மானம் எடுக்கும். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்திலே
ஆகவே இப்படியான ஒரு சூழ்நிலையில் அவர்கள் ஒரு பொது வேட்பாளரை பரிந்துரைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்கு வருகின்ற விடயத்தை நீங்கள் ஏன் பொருத்தமில்லை என்று கூறுகின்றீர்கள்?
இல்லை, தமிழ் வேட்பாளரை நிறுத்தி த நிறுத்தினால்தான் எமது தமிழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு திரு குமார் பொன்னம்பலம் அவர்கள் உண்மையிலே ஜனாதிபதி தேர்தல் என்பது எவர் ஆண்டாலும் எமக்கு எந்த விதமான சிறுபான்மைகளை பொறுத்தவரை அதால் எந்த பிரயோஜனமும் இல்லை.
வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகள் தமிழ் பொது வேட்பாளரை நியமிப்பதற்கு பதிலாக ஒரு பெரும்பான்மை பிரதான கட்சிக்கு ஆதரவளிப்பது பொருத்தமாக இருக்கும் என்று நீங்கள் பரிந்துரைப்பதென்றால் எந்த கட்சிக்கு அவர்கள் ஆதரவளித்தால் பொருத்தமானதாக இருக்கும்?
இல்லை, நாங்கள் எமது அரசியல் அனுபவங்களை வச்சு நாங்கள் இதை நோக்க வேண்டும். ஏனென்றால் எமது கௌரவ தலைவர்கள் அவர்கள் கூட அரசியலிலே சிரேஷ்ட ஒரு நிபுணத்துவமிக்க தலைவர், அவருக்கும் தெரியும் யாரை ஆதரிக்க வேண்டும் யாரை ஆதரிக்கக்கூடாது என்ற ஒரு தீர்மானத்தை அவரும் அவரும் எடுக்கலாம். அதே நேரம் எமது அரசியல் குழுவை சார்ந்தவர்களும் இது சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தித்தான் எடுக்க வேண்டும். இருந்தாலும் வடக்கு கிழக்கை சார்ந்த விடயம் என்பது வேறுபட்ட விடயமாக இருந்தாலும் அவர்கள் அவர்களின் அணுகுமுறைகள், அவர்களின் பிரதேசங்களை அபிவிருத்தி செய்யக்கூடிய, அவர்களின் உரிமைகளை பெற்றுத்தரக்கூடிய, அவர்களின் வாழ்வாதார பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர்கள் எவர் என்பதை பார்த்து அவர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அதை என்றால் சிரேஷ்ட தலைவர்கள் அங்கு இருக்கிறார்கள், வடகிழக்கிலே சார்ந்த சிரேஷ்ட அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு தெரியும், அவர்கள் அனுபவத்தை வைத்து இதை உணரக்கூடியதாக இருக்கும். அவர்களே அதை அந்த தீர்மானத்தை மேற்கொண்டால் சரியான முடிவாக இருக்கும். ஒரு விடயத்தை நான் கூற வேண்டும் இந்த இடத்திலே. உங்களுக்கு தெரியும், மக்கள் விடுதலை முன்னணி சம்பந்தப்பட்ட விடயத்தை கூற வேண்டும் என்றால், மக்கள் விடுதலை முன்னணி என்பது கடந்த காலங்களில் எண்பத்தெட்டாம் ஆண்டுக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு தெரியாது அவர்களின் செயற்பாடுகள் என்ன என்பது யாருக்குமே தெரியாது. ஏனென்றால் அந்த அனுப அந்த நேரம் அனுபவித்தவர்களை தான் அவர்களின் அந்த அராஜக செயற்பாடுகளை நாங்கள் தெரியும். என்னை பொறுத்தவரையிலே மக்கள் விடுதலை முன்னணிக்கு சிறுபான்மை மக்கள் வாக்களிப்பார்களே ஆனால் அவர்கள் விடும் பெரிய பிழையாகத்தான் கருத வேண்டியுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணி என்பது ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் ஆப்கானிஸ்தானிலே தலிபானின் ஆட்சி எந்த ரீதியிலே செயற்படுகிறதோ அதே நிலைக்குத்தான் இலங்கை செல்லக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இவர்கள் கூறுவதெல்லாம் சென்று வடகிழக்கிலே சென்று பல பிரச்சனைகளை பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள வேண்டிய வடகிழக்கு பிரித்தவர்களே அவர்கள் தான். ஜேபியினர் தான். சரத்தன் சில்வா அவர்கள் பிரதம அமைச்சராக இருக்கும் பொழுது வழக்கு தாக்கல் செய்து வடக்கு கிழக்கை பிரித்து அந்த அந்த உரிமைகளை இல்லாமாக்கியவர்கள் மக்கள் விடுதலை முன்னணி ஜேபியினர். இத்தகைய இவர்களின் செயற்பாடுகள் அங்கே பலதரப்பட்ட மேற்கொண்டு இருக்கிறதை நான் செய்திகளூடாக அறிந்தேன். இருந்தாலும் சிறுபான்மை மக்களை பொறுத்தவரையில் இத்தகைய ரீதியிலே இவர்களுக்கு செயற்பாடுகளுக்கு அமையாமல் மற்றவர் ஆட்சி அதிகாரத்தை இருந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய சந்தர்ப்பமிக்க அரசியல் பலம் பொருந்தியவர்களுக்கு அவர்கள் செயற்பாடுகளை அவர்கள் ஆதரவை தெரிவித்து தங்களின் உரிமைகள் சம்பந்தப்பட்ட விடயங்களை பேரம் பேசி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தான் எங்களது கருத்தாக இருக்கிறது.
ஜனநாயக மக்கள் காங்கிரசிலும் கூட சிரேஷ்ட உறுப்பினர்கள் பலர் இருக்கின்றீர்கள். தமிழ் தேசிய கட்சியினுடைய சிரேஷ்ட தலைவர்களுக்கு நீங்களும் ஆலோசனைகள் எதனையும் வழங்கி இருக்கின்றீர்களா இந்த விடயத்தில்?
பலதரப்பட்ட விடயங்களை எமது கௌரவ தலைவர் அவர்கள் தான் அது சம்பந்தமாக பலதரப்பட்ட பேச்சுவார்த்தை மேற்கொண்டிருக்கிறார். இருந்தாலும் இவரைத்தான் ஆதரிக்க வேண்டும் என்பதை நாங்கள் எங்களால் நாங்கள் கூற முடியாது. அவர்கள் நாங்கள் எங்களது அவர்களின் செயற்பாடுகளை வைத்து அனுமானித்து அது அந்த செயற்பாடுகளை மேற்கொள்ளக்கூடியதாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் அதை தீர்மானிக்க வேண்டும். வடகிழக்கை சேர்ந்தவர்கள் அவர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் யாரை ஆதரிக்க வேண்டும் என்பது. வடகிழக்கை பொறுத்தவரை அங்கு அரசியல் நிலவரங்கள் வேறு, கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரை அரசியல் நிலவரங்கள் வேறு, மலையகத்தைச் சேர்ந்தவர்கள் அரசியல் நிலவரங்கள் வேறு. ஏனென்றால் கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று இன்றைய காலகட்டத்திலேயே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்கள் மட்டும்தான் இருக்கிறார். மலையகத்தை சார்ந்த விடயங்களை அங்கு ஒரு ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். வடகிழக்கை சேர்ந்த பல இருபது பத்து பதினைந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உண்மையிலேயே இந்த பேரம் பேசும் சக்தி என்பது அதிகரித்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக அவர்கள் மாறலாம். ஏனென்றால் காலம் சென்ற சம்பந்தன் ஐயா கூட எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அத்தகைய சந்தர்ப்பம் இருந்திருக்கிறது. அப்போ அந்த ரீதியிலே அவர்களின் ஆலோசனைகள் அவர்களின் அணுகுமுறைகள் அப்படி அமையலாம்.
அதே போன்று அரசாங்கமானது அண்மையில் பார்த்தீர்கள் என்றால் இந்த கருப்பு ஜூலை தினத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பகிரங்க மன்னிப்பு ஒன்றை கோரியிருந்தது. இந்த விடயத்தை எவ்வாறு காண்கின்றீர்கள்?
இல்லை, உண்மையிலே அரசாங்கம் இவ்வளவு காலம் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மன்னிப்பை கோர வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இவ்வளவு காலம், ஏனென்றால் அன்றைய எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்திலே அமைச்சரவை அமைச்சராக இருந்தவர் இன்றைய ஜனாதிபதி அவர்கள். இன்றைய ஜனாதிபதி அன்றைய அமைச்சரவையிலே எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இருந்தவர். அப்போ அவர் இவர்கள் இவருக்கு முழுமையான நடந்த சம்பவம் தெரியும். தெரிந்து இன்று இவர்கள் தமிழ் மக்களின் மன்னிப்பு கோர வேண்டும் என்பது அவர்கள் இது ஒரு அரசியல் தந்திரமாக நான் கருதுகின்றேன். தமிழ் மக்கள் இதற்கெல்லாம் ஏமாந்து வாக்களிப்பார்கள் என்பது காலம் மலையேறிவிட்டது. மக்கள் இன்று சிந்தித்து வாக்களி வாக்களிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. இன்று தமிழ் இளைஞர் யுவதிகள் மலையகத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் படித்து அறிவுபூர்வமான அரசியல் சிந்தனையுடன் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு தெரியும் இன்றைய காலகட்டம் இது ஒரு உண்மையான ஒரு கேலிக்குரிய விடயமாக நான் கருதுகின்றேன். ஏனென்றால் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு தமிழரிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்பது இது அன்றைய காலகட்டத்தில் இவர் அன்றே கௌரவ ஜனாதிபதி அவர்கள் அன்றைய அமைச்சர் இருக்கும்போது அதை கேட்டிருந்தார், அதை வரவேற்கக்கூடியதாக இருந்திருக்கும். இன்று பலதரப்பட்ட மக்கள் பா சார்ந்த விடயங்கள் எமது தமிழ் மக்கள் பா பலதரப்பட்ட பிரச்சனை, லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டு பொருளாதார ரீதியிலே வாழ்வாதார பிரச்சனைகளை இழந்து பல பிரச்சனைகளை இன்று முன் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ரீதியிலே இவர்களின் செயற்பாடுகள் அமைந்து கொண்டிருக்க என்பது தங்கள் சுயநல அரசியல் செயற்பாடாக கருத வேண்டியுள்ளது.
அப்படி என்றால் இதே போன்று கோவிட் நைன்டீன் தொற்றுக்கு உள்ளாகி உயிரிழந்தவர்களினுடைய உடல்களை கட்டாய தகனம் செய்த விடயம் தொடர்பில் அதற்கும் அரசாங்கம் ஒரு மன்னிப்பு கோரல் அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்திருந்தது. ஆகவே இந்த விடயமும் கூட இஸ்லாமிய மக்களினுடைய வாக்குகளை கவருகின்ற ஒரு விடயமாகத்தான் நாம் பார்க்கலாம். அப்படி
நிச்சயமாக இது கடந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடந்த அந்த கோவிட் பிரச்சனையிலே உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பா எமது பாஸ்கு குண்டுவெடிப்பிலே முஸ்லிம் இஸ்லாமிய சம்பந்தப்பட்ட தரப்பினர், அதாவது சாரான் உட்பட இவர்கள் தான் சம்பந்தப்பட்டார்கள் என்பதை வைத்துக்கொண்டு இவர்களை, அதால் இஸ்லாமிய அப்பாவி மக்களையும் ஒரு பழிவாங்கும் செயற்பாடாகத்தான் இது பார்க்க வேண்டியுள்ளது. மதம் சார்ந்த விடயங்களை நாங்கள் உண்மையிலேயே அதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே. அடி ஒரு அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கிறது அடிப்படை உரிமை, மத உரிமை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது. அத்தகைய ரீதியிலே அந்த அவர்களின் மத கடமையின் போது அவர்களை எரிக்கக்கூடாது என்பது அவர்களின் மத ரீதியான செயற்பாடாக இருக்கின்றது. ஆனால் அத்தகைய ரீதியிலே பார்க்கும் பொழுது அந்த ரீதியிலே அந்த நேரம், அதாவது நடந்த சம்பவம் நடந்த நேரம் இவர்கள் மன்னிப்பு கோரியிருந்தாலோ அல்லது அதற்குரிய தீர்மானங்களை மேற்கொண்டிருந்தால் அது வரவேற்கக்கூடியதாக இருந்திருக்கும். அவர் செய்ததை இவர் மன்னிப்பு கேட்பது என்பது இது ஒரு அரசியல் நாடகமாக நாடகமாக கருத வேண்டியுள்ளது. இது உண்மையிலே அது இஸ்லாமிய மக்களுக்கும் தெரியும் இவர்களின் செயற்பாடுகள் எத்தகைய ரீதி என்பதை அவர்கள் நன்றாக அறிந்து தான் வைத்திருக்கிறார்கள்.
அதே போன்று ஜனநாயக மக்கள் காங்கிரஸ் என்னும் கட்சி கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கட்சியாகத்தான் பார்க்கின்றோம் நாம். அப்படி இருந்தாலும் கூட நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் வடக்கு கிழக்கு மக்களினுடைய பிரச்சனைகள் தொடர்பில் அதிகளவில் பேசுகின்றோம், மலையக மக்களினுடைய பிரச்சனை தொடர்பில் பேசுகின்றோம். ஆனால் இந்த கொழும்பு மாவட்டத்தில் கொழும்பு மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய பிரச்சனைகள் தொடர்பில் அதிகளவில் நாம் பேசுவது இல்லை என்றுதான் கூற முடியும். ஏனெனில் சாதாரண ஒரு விடயம், ஒரு உங்களுக்கு தெரியும், ஆமர் வீதியிலிருந்து பஞ்சிகாவத்தை வரையான பகுதிகள் சிறிய மழை பெய்தாலே அந்த இடங்கள் நீர் அதிகரித்து ஒரு வெள்ள நிலை ஏற்படுகின்றது சாதாரண மழைக்கு. இந்த நிலைமையை சீர் செய்ய முடியாமல் இருக்கின்றமைக்கு காரணம் என்ன?
இந்த விடயம் சம்பந்தமாக எமது கடந்த காலங்களிலே எமது கொழும்பு மாநகர சபையிலே ஒரே ஒரு பா மாநகர சபை உறுப்பினராக இருந்தவர் கௌரவ ஜோசப் பெர்னாண்டோ அவர்கள். ஜோசப் பெர்னாண்டோ அவர்கள் உண்மையிலேயே ஒரு தனி ஒரு மனிதனாக நின்று அளப்பரிய கொழும்பு மாவட்டத்தில் அளப்பரிய சேவைகளை செய்தவர். பலதரப்பட்ட சேரிப்புற வாழ் மக்களாக இருந்தாலும் சரி, தோட்டங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் சாதாரண மக்களாக இருந்தாலும் அடிப்படை சம்பந்தப்பட்ட விடயங்களிலே மும்முரமாக நின்று செயற்பட்டவர். உண்மையிலே இந்த மலசல கூடங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், அதன் அந்த வடிகால் அமைப்புகள் சம்பந்தப்பட்ட விடயங்களிலே அவர் உண்மையாக தனது பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டின் மூலம் பலதரப்பட்ட செயற்பாடுகளை மேற்கொண்டவர். அந்த பகுதியிலே, அதாவது கொச்சிக்கடை கொட்டையன பகுதியிலே பாரிய அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொண்டார். உண்மையிலே இதற்குரிய விடயம் வந்து உண்மையிலே இது அரசாங்கத்தின் தீர்மானம் ஒன்று மேற்கொண்டு அல்லது மா கொழும்பு மாநகர சபையிலே ஒரு தீர்மானம் மேற்கொண்டு இதற்குரிய சரியான வடிகால் அமைப்புகளை செயற்படுத்தினால் நிச்சயமாக இந்த வெள்ள நீர் பெருக்கெடுப்பு தடை செய்யக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இந்த வெள்ளப்பெருக்கு இங்கிருந்து கடலுக்கு அனுப்புவதென்றால் கொழும்பிலிருந்து இந்த ஆமஸ்ட்ரீட்டிலிருந்து கடலுக்கு அனுப்புவதென்றால் ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். அதுக்குரிய சரியான செயற்பாடுகளை வடிகால் அமைப்புகளை செய்து இந்த நீரை இலகுவாக அங்கு அகற்றக்கூடியதாக இருக்கும். இதற்கான செயற்பாடுகளை இனி வரும் கொழும்பு மாநகர சபை சபையிலே கூட எமது கட்சி உறுப்பினர்கள் நாங்கள் தெரிவு செய்யப்பட்டால் நிச்சயமாக இது ஒரு இது ஒரு திட்டமாக நாங்கள் சமர்ப்பி சமர்ப்பித்து இதற்குரிய செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்லக்கூடியதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
அதே போன்று மற்றும் ஒரு விடயம், கொழும்பு மாவட்டத்தில் மாளிகாவத்தை, அதே போன்று கொட்டாஞ்சேனை, கொச்சிக்கடை, அது தவிர்த்து பஞ்சிகாவத்தை உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய இளைஞர் யுவதிகள் அதிகளவில் போதை பழக்கத்துக்கு அடிமையாகின்ற ஒரு விடயம் வெளிப்பட்டிருக்கின்றது. முக்கியமாக கைது நடவடிக்கைகள் அன்றாட போலீஸ் தலைமையகத்தினால் வெளியிடப்படுகின்ற இந்த போதைப் பொருள் கைது நடவடிக்கைகள் தொடர்பான சுற்றி வளைப்பு தகவல்களை தரவுகளை எடுத்து நோக்கும் பொழுது அதிகளவிலானவர்கள் இந்த மாளிகாவத்தை, பஞ்சிகாவத்தை, அதே போன்று கொட்டாஞ்சேனை பகுதிகளை சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள், ஆமர் வீதி பிரதேசத்தை சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். இதனை தடுப்பதற்கு உங்களுடைய கட்சியால் ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன?
இல்லை, நாங்கள் கட்சியாக நடவடிக்கை எடுக்கவில்லை. இருந்தாலும் நாங்கள் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் இதை எத்தகைய ரீதியிலே அணுகி இத்தகைய செயற்பாடுகள் அவர்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய அவர்களுக்கு ஒரு சில கருத்தரங்குகளை மூலம் அவர்களின் இத்தகைய செயற்பாடுகளை தெளிவுபடுத்தக்கூடிய செயற்பாடுகளை நாங்கள் பாடசாலை மட்டத்திலே மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். சில இடங்களிலே நாங்கள் எமது கட்சி உறுப்பினர்களை கூட சில பாடசாலைகளிலே சென்று வகுப்புகளை நடத்தி கொண்டு அதன் மூலம் அந்த மாணவர்கள் எதிர்கால சந்ததியினர் ஒரு புள்ளியான வழியிலே செல்லக்கூடாது என்பதற்கான திட்டங்களை நாங்கள் மேற்கொள்வதற்கு தீர்மானித்திருக்கிறோம். சில செயற்பாடுகளை மேற்கொண்டும் இருக்கிறோம். ஆனால் இது உண்மையிலேயே இந்த நீங்கள் கூறிய விடயம் வந்து உண்மையிலேயே இந்த சமுதாயத்தை மிக பாரதூரமாக பாதித்து கொண்டிருக்கும் ஒரு விடயம். போதைப் பொருளுக்கு அடிமையாகவர்கள் உண்மையிலே பதினேழு பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்கள் தங்கள் எதிர்காலத்தையே வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய செயற்பாடுகளிலிருந்து மீள வேண்டும் என்றால் உண்மையிலே பெற்றோர்கள் முதலில் கவனம் செலுத்த வேண்டும். அந்த சமுதாயத்திலே அவர்கள் இருக்கும் பிரதேசத்தைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் இது சம்பந்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு முன் வர வேண்டும். பிரஜா சமிதிகள் போன்ற குழுக்களை அமைத்து போலீசாருடன் இணைந்து இதற்குரிய வேலை திட்டங்களை மேற்கொண்டால் நிச்சயமாக இத்தகைய செயற்பாடுகளை ஓரளவாவது கட்டுப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. உண்மையிலேயே நான் எனக்கு தெரியும், போலீஸ் போலீஸ் போதைப் பொருள் கட்டுப்பாடு என்று சொல்லி பாடசாலை மட்டத்திலே பல பிரிவுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். பாடசாலையும் போலீசாரும் இணைந்து இந்த போதைப் பொருள் சம்பந்தத்தை தடுப்பதற்கான வேலை திட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். பம்பலப்பட்டி, நான் கல்வி கற்றது பம்பலப்பட்டி சென்ட் மேரிஸ் தமிழ் மகாவித்தியாலயத்திலே உயர்தரம் வரை. அந்த பாடசாலையிலே கூட அண்மையிலே ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விடயங்களை தடுப்பதற்கான கூட்டம், அதிலே நான் செயலாளராக இருக்கின்றேன். அதிலிருந்து பல அந்த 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 வலயத்துக்கு உட்பட்ட அந்த போலீசாருடன் சேர்ந்து சில செயற்பாடுகளை நாங்கள் மத ரீதியாகவும் சில செயற்பாடுகளை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். இத்தகைய செயற்பாடுகள் ஒவ்வொரு எமது கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் இருக்கும் இடங்களிலே அவர்கள் இந்த பிரஜா போலீஸ் என்ற அவர்கள் அந்த செயற்பாட்டின் மூலம் இதற்கான த முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கிறார்கள். சில செயற்பாடுகளை மதக்குருமாரின் மூலம் செயற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் எங்களால் முடிந்த, ஏனென்றால் எமது சமுதாயம் இதிலே சீரழிந்து போகக்கூடாது, ஏனென்றால் எதிர்கால சந்ததியினருக்கு உண்மையிலேயே அழிந்து போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது. முதலில் முதலிலே போலீசார் இதை தடுக்க வேண்டும் என்றால் பாவிப்பனை அந்த பாவனையிலே ஈடுபட்டவர்களை விட அதை விற்பனை செய்பவர்களை முதலிலே கண்டுபிடித்து அதை தடை செய்தால் உண்மையிலே இந்த பாவனைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம்.
அதே போன்று மற்றொரு முக்கிய விடயம், தமிழ் பாடசாலைகள் குறிப்பிட்ட பிரதேசங்களில் இருக்கக்கூடிய கொட்டாஞ்சேனை, அதே போன்று ஆமர் வீதி பகுதி, கொழும்பின் கொழும்பின் முக்கிய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய பிரபல தமிழ் பாடசாலைகளில் மாணவர்களினுடைய உயர்தர, அதே போன்று கல்வி பொதுத்தராதர, சாதாரண தர, புலமை பரிசில்கள் பரீட்சை என்பவற்றினுடைய பெறுபேறுகள் அண்மை காலமாக பார்க்கும் பொழுது குறைந்து செல்வதைத்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலைப்பாடு தொடர்பில் உங்களுடைய கட்சி சார்பில் கல்வி என்ற ஒரு குழு இருக்கும் கட்சி என்றால் அதனூடாக ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றதா? நீங்கள் ஆலோசித்திருக்கின்றீர்களா இந்த விடயம் தொடர்பில்?
உண்மையிலே நாங்கள் கொழும்பு வடக்கே பகுதியிலே இருந்த சில ஒரு சில பாடசாலைகளுக்கு ஆங்கில அறிவு சம்பந்தப்பட்ட விடயங்களை எமது கட்சியை சேர்ந்த திரு மாயன் என்ற ஒருவர் மூலம் பலதரப்பட்ட பாடசாலைகளுக்கு சென்று ஆங்கில அறிவின் முக்கியத்துவத்தை வழங்கி, அதன் அந்த ஆங்கில அறிவு மட்டுமில்லை, அவர்களுக்கு ஒரு அறிவுறுத்தல்களையும் வழங்கி அவர் ஒரு முறையான ரீதியிலே செயற்படுத்தி பிள்ளைகளுக்கு படிப்பித்து கொண்டிருந்த கூடிய செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொண்டு இருக்கிறோம் இந்த கட்சியின் சார்பாக. இன்னும் சில சில வேலை திட்டங்களை நான் மேற்கொள் நாங்கள் மேற்கொள்வதற்கு திட்டமிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் இந்த க தேர்தல் சம்பந்தப்பட்ட விடயங்கள் நெருங்கிவிட்டபடியால் நாங்கள் தேர்தல் சம்பந்தப்பட்ட விடயங்களையும் கவனிக்க வேண்டியிருப்பதால் இதன் பிறகு உண்மையிலே நாங்கள் எமது கட்சி தலைவரை எப்பொழுதுமே பாடசாலைகள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் மாணவர்கள் பாடசாலைகளின் வளங்களை அபிவிருத்தி சம்பந்தமாக அவர் மேல் மாகாண சபையிலே உறுப்பினராக இருக்கும் பொழுதும் சரி, அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த போதும் சரி, அவர் சிறிது காலம் பிரதி அமைச்சராக இருந்த போதும் கூட தனது பன்முகப்படுத்தப்பட்ட நிதிகளை பாடசாலைகளுக்கே வழங்கி பாடசாலைகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும், பிள்ளைகள் கல்வி கற்க வேண்டும். பிள்ளைகள் கல்வி கற்றால் அவர்கள் அரசியல்வாதிகள் பின்னால் செல்ல வேண்டிய சந்தர்ப்பம் தேவை ஏற்படாது. பிள்ளைகள் தங்கள் சொந்த காலிலே கல்வி கற்றார்கள் என்றால் அவர்கள் கல்வி கற்று நல்ல ஒரு தொழிலை செய்யும் போது அவர்கள் அரசியல்வாதிகள் தேவைப்படுவ தேவைப்பட மாட்டார்கள். அதனால் அத்தகைய ரீதியிலே வந்து கௌரவ தலைவர் அவர்கள் செயற்பாடுகளை மேற்கொண்டு இருக்கிறார். எப்பொழுதுமே கல்விக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்தான் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். இதற்கென்று எமது கட்சியிலேயே கூட ஒரு ஒரு சில உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பாடசாலை சம்பந்தப்பட்ட விடயங்களை கவனித்து செயற்படுத்தக்கூடிய செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம்.
அப்படி பார்க்கும் பொழுது மக்களினுடைய நலனுக்காக நீங்களும் ஜனநாயக மக்கள் காங்கிரசும் கூட ஏன் தமிழ் முற்போக்கு கூட்டணியுடன் இணைந்து செயற்பட முடியாது?
ஏனென்றால் அரசியல் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது எமக்குள். இருந்தாலும் நாங்கள் நாங்களும் தயார். தமிழ் முற்போக்கு கூட்டணியோ தமிழர் சகல தமிழ் அரசு கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்பட்டால் கொழும்பு மாவட்டமாக இருந்தாலும் சரி, மலையகமாக இருந்தாலும் சரி, வடக்கில் இருந்தாலும் சரி, பலதரப்பட்ட விடயங்களை நாங்கள் கையாளலாம் என்பது உண்மை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்ப பழமொழிக்காமே நாங்கள் உண்மையிலே நிறைய செயற்பாடுகளை மேற்கொள்ளலாம். உண்மையிலே என்னை பொறுத்தவரை எனது தனிப்பட்ட ரீதியான ஒரு கருத்தாக இருப்பது எப்பயுமே நான் கூறுவது, கௌரவ மனோ கணேசன் அவர்களும் கௌரவ பிரபா கணேசன் அவர்களும் இணைந்து செயற்பாடுகள் இருந்தால் கொழும்பு மாவட்டத்திலே உண்மையிலே பலம் பொருந்திய ஒரு அரசியல் தலைமைத்துவங்களை உருவாக்க முடியும் என்பது எனது தனிப்பட்ட கருத்து. அது அவர்களின் செயற்பாடுகள், ஏனென்றால் இரண்டு தலைவரும் கொழும்பு மாவட்டத்திலும் தெரிவு செய்யப்பட்ட மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவர்கள். இவர்கள் உண்மையிலே ஒன்றுபட்டு செயற்பட்டால் நிச்சயமாக பாரிய அபிவிருத்திகளை கொழும்பிலே மேற்கொள்ளலாம்.
அவர்களுடைய முரண்பாடுகளை தீர்ப்பதற்கான கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருக்கின்றீர்களா நீங்கள்?
இல்லை, நான் பொதுவாக நட்பு ரீதியிலே கௌரவ மனோ கணேசன் அவர்களை சந்திப்பது உண்டு. பலதரப்பட்ட விடயங்களை எமது பாடசாலையிலே கூட கடந்த மாதம் ஒரு பிரச்சனை ஏற்பட்ட பொழுது கூட அது சம்பந்தமாக அவரை சந்தித்து நாங்கள் கலந்துரையாடினோம். ஏனென்றால் இந்த இத்தகைய பாடசாலை சம்பந்தப்பட்ட விடயங்கள் பலதரப்பட்ட பிரச்சனைகள் நாங்கள் தனி நான் தனிப்பட்ட ரீதியிலே அவரை சந்தித்து கலந்துரையாடிய உண்டு. ஆனால் நாங்கள் இந்த கட்சிகள் இணைந்து செயற்படும் வேண்டும் என்பதை நான் தனித்து தீர்மானிக்க முடியாது. அது எமது தலைமைத்துவம், எமது கட்சி அரசியல் குழு ஒன்று கூடி இது சம்பந்தப்பட்ட விடயங்களை தீர்மானம் எடுத்தால் அதற்கு ஒரு பாலமாக நின்று நான் செயற்பட தயாராக இருக்கின்றேன்.
அதே போன்று மற்றொரு விடயம், தேர்தலை கண்காணிக்கின்ற அமைப்புகள் இப்பொழுது இந்த வருட தேர்தலை முக்கியமாக நிதி ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் ஊடாக கண்காணிக்க இருக்கின்றன. தேர்தலுக்கான தேர்தலில் போட்டியிடுவதற்காக முன்னிலையாக இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் பயன்படுத்தக்கூடிய நிதியினுடைய அளவு தொடர்பான விடயத்தை கண்காணிக்க இருக்கின்றன. இந்த சட்டம் தொடர்பில் இந்த சட்டத்தை நீங்கள் எவ்வாறு காண்கின்றீர்கள்?
இல்லை, உண்மையிலே அந்த சட்டம் உண்மையிலே ஒரு திறமையான சட்டமாக நான் கருதுகிறேன். இந்த உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலே ஒரு இலங்கை உலகத்திலே பெரும் மாபெரும் ஜனநாயக நாடு என்று சொல்லக்கூடிய இந்தியாவிலே கூட இத்தகைய அந்த தேர்தலை செலவழிப்பதற்குரிய ஒரு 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 கட்டுப்பாடு இருக்கின்றது. இவ்வளவு தான் செலவழிக்கலாம் என்பது ஒரு கட்டுப்பாடு இருக்கின்றது. அந் அத்தகைய அவ்வளவு ஒரு ஜனநாயக நாட்டிலே அத்தகைய செயற்பாடுகள் மேற்கொள்ளும் பொழுது இங்கே கூட அந்த செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் பணம் கொடுத்து வாக்குரிமை வாக்குகளை பெறுவது, தேர்தல் காலங்களிலே அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்வது, அரசியலமைப்பு சட்டத்தின்படி தேர்தல் காலங்களிலே இத்தகைய அபிவிருத்தி திட்டங்களையும் எந்த வேட்பாளரும் மேற்கொள்ள முடியாது. அது அரசியலமைப்பு சட்டத்திலே உள்ள ஒரு விடயம். இருந்தாலும் இத்தகைய செயற்பாடுகளை கண்காணிக்க வேண்டியது உண்மையிலேயே ஒரு பா பாரா பாராட்டப்படக்கூடிய விடயம். ஏனென்றால் உண்மையிலே உதாரணத்துக்கு கூறப்போனால் ஒரு வேட்பாளர் ஒரு சா ஒரு ஒரு பண ரீதியாக செயற்பாடுகள் குறைவாக இருந்தவர் ஒரு பக்கம் வேட்பாளராகவும், பணம் பொ பலம் பொருந்திய ஒரு மாபெரும் பணக்காரராக ஒரு செயற்படக்கூடியவராக இரண்டு பேர் போட்டியிடும் பொழுது இவர் தான் நினைத்தவாறு பல கோடிகளை செலவழிக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. அதால் அந்த மற்ற வேட்பாளர் பாதிக்கப்படலாம். இது ஒரு ஜனநாயக நாடு என்ற ரீதியிலே இத்தகைய செயற்பாடுகளை கட்டுப்படுத்தப்பட வேண்டியது உண்மையிலே ஒரு பாராட்டப்படக்கூடிய விடயம்.
அதே போன்று மற்றொரு விடயம், ஒருவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொது வேட்பாளராக களமிறங்கும் பட்சத்தில் அவருக்கான ஆதரவை உங்களுடைய கட்சி வழங்குமா?
இல்லை, அதைத்தான் அது உண்மையிலே இன்றைய காலகட்டத்திலே தேர்தல் களத்திலே என்ன நடைபெறும் என்பதை இன்னும் உறுதியாக கூற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா பொதுஜன பொது பெரமுனவிலே இன்னும் ஒரு வேட்பாளரை இன்று தீர்மானிப்பதாக இருக்கிறார்கள். தீர்மான அவர்கள் ஒரு வேட்பாளரை தீர்மானித்தால் உண்மையிலே அது பாரதூரமான பாதிப்பை ஏற்படுத்தும், ஜனாதிபதி ரணில் அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்கள் கூறியது போல பொது பெரமுனமும் ரணில் அவர் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் ஒன்றிணைந்து ஜனாதிபதி பொது வேட் ஒரு வேட்பாளராக செயற்படக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் அது மற்ற வேட்பாளர்களை பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கும். ஒருவரும் ஐம்பது வீதத்தை பெற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அத்தகைய செயற்பாடு வரும்போது உண்மையிலேயே அது மீண்டும் பல பிரச்சனைகள் உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். ஆனால் அரசியல் ரீதியிலே தற்போதுள்ள தேர்தல் களத்திலும் அரசியல் நிலவரத்தின்படி இறுதி தீர்மானம் என்னவாக இருக்கும் என்பதை யாராலும் கூற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இறுதி நேரத்தில் கூட கட்சி தாவல்கள் நடைபெறலாம், பலதரப்பட்ட ஆதரவுகள் பரிமாறப்படலாம் அங்காலும் இங்காலும். அதனால் இறுதி தீர்மானத்துக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் இன்னும் ஏற்பட இல்லை என்றே தான் நான் கருதுகின்றேன்.
அதே போன்று பொது தேர்தலும் இடம்பெறும். பொது தேர்தல் இடம்பெறும் பட்சத்தில் உங்களுடைய கட்சி சார்பாகவும் போட்டியிட இருக்கின்றார்கள் வேட்பாளர்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாட்டினுடைய ஊழல் மோசடிகளை கட்டுப்படுத்துவதற்கு எத்தகைய நகர்வுகளை முன்னெடுப்பீர்கள்?
ஓ நாங்கள் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கூட எமது தலையங்கம் தலை ஒரு எமது வேட்பாளர்களின் முக்கிய ஒரு கருப்பொருளாக இருந்தது வந்து தூய்மையான கொழும்பு மாநகரை நோக்கி என்று தான் நாங்கள் வைத்திருந்தோம். அந்த கொழும்பு மாநகரத்தை நாங்கள் எத்தகைய ரீதியிலே எமது மே முயற்சிகளை மேற்கொள்கிறோமோ அதே ரீதியில் தான் நாம் பாராளுமன்றத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு முயற்சி செய்வோம். ஏனென்றால் தூய்மையான அரசியலை செய்ய வேண்டும் என்பது தான் எமது கௌரவ தலைவர் அவர்களின் கொள்கை. ஏனென்றால் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர் மக்களுக்குத்தான் சேவையாற்ற வேண்டும். தங்களுக்கு கிடைக்கும் சந்தர்ப்பங்களை சரியான முறையிலே பயன்படுத்தி எமது மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய சந்தர்ப்பத்தை செய்வோமானால் நிச்சயமாக கொழும்பு மாவட்டத்திலே சேரிப்புற மக்களுக்கு இருந்தாலும் சரி, அவர்கள் அடிப்படை வசதிகளிலிருந்து அவர்களுடைய கல்வி, சுகாதார சகல வசதிகளில் அவர் மேம்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அதை நாங்கள் சரியான முறையிலே கையாள வேண்டும் என்பது தான் எனது கருத்தாக இருக்கின்றது. மற்றது நீங்கள் கூறியது போல பாராளுமன்ற தேர்தலிலே நாம் சில நேரம் தனித்தும் எமது கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சி என்ற ரீதியிலே பலர் பல தரப்பட்ட அரசியல் கூட்டணிகள் ஒன்று சேர்ந்து நாங்கள் தனியாகவும் போட்டியிடக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படலாம். அல்லது நாங்கள் பெரும்பான்மை ஒரு கட்சியை சார்ந்து எமது வேட்பாளரை நிறுத்தி போட்டியிடக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படலாம்.
ஆம் நேயர்களே, அந்த வகையில் இன்று நம்முடைய நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருந்தார் ஜனநாயக மக்கள் காங்கிரசினுடைய சிரேஷ்ட உப தலைவர் ஜே.ஜேகப் அவர்கள். ஆம் நேயர்களே, அந்த வகையில் மற்றும் ஒரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.